அனைவருக்கும் வணக்கம். 27 நட்சத்திரங்களை பற்றி சொல்ல இருக்கிறோம். அந்த வகையில் 20வது நட்சத்திரம் பூராட நட்சத்திரமாகும். இவர்கள் பெரும்பாலும் போராட்டமான வாழ்க்கை வாழ்ந்து வெற்றி பெறுவார்கள். வாழ்க்கையை போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கணும் என்பது போல் வாழ்ந்து காட்டுபவர்கள். இந்த நட்சத்திரம் தனுசு ராசியில் உள்ளது. நட்சத்திர அதிபதி சுக்கிர பகவான் ஆவார். ராசி அதிபதி குரு பகவான் ஆவார். இவர்களில் பலர் சுயநலவாதியாக இருப்பார்கள். ஒரு சிலர் நடுநிலைமையை கடைபிடிப்பார்கள். சுற்றுலா செல்ல அதிக ஆசைப்படுபவர்கள். பெரும்பாலானவர்கள் அரசு உத்தியோகத்தில் இருப்பார்கள். ஒரு சிலர் தனியார் துறையிலும் ஒரு சிலர் அயல்நாட்டிலும் வேலை செய்வார்கள். 50 வயது வரை போராட்டமான வாழ்க்கை வாழ்ந்து அதற்கு மேல் சிறப்பான பலனை பெறுபவர்கள் இவர்களே. அதிக நாட்கள் வாழ்பவர்களும் இவர்களே ஆவார்கள். இவர்கள் குரு பகவான், சிவபெருமான், பள்ளிக்கொண்ட ரங்கநாதரை வழிபாடு செய்வது சிறப்பான பலனை தரும். குறிப்பாக இவர்கள் நட்சத்திர நாளில் பள்ளிக்கொண்ட ரங்கநாதரை வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறலாம். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். நன்றி, வணக்கம்.